11ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கோவில் நம்ம காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கு. இது என்ன கோவில், இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்றேன். மறக்காம வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. முதலாம் குலோத்துங்க சோழனால் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. முழுக்க முழுக்க கருங்கற்களால் கிழக்கு நோக்கி அர்த்த மண்டபம், கருவறைன்னு இரண்டு பிரிவுகளாக இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலின் பின்பக்கம் அரைவட்ட வடிவத்தில் கட்டப்பட்டிருக்கு. கட்டிடக்கலையில இதை தூங்கானை மாட வடிவம்னு சொல்லுவாங்க. கருவறையில் 1000 ஆண்டுகளுக்கு முன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்தை நாம பார்க்கலாம். கோவிலின் தெற்கு பக்கம் விநாயகர் மற்றும் தட்சிணாமூர்த்தி சிற்பமும், வடக்கு பக்கம் பிரம்மதேவர் மற்றும் துர்க்கையோட சிற்பமும் இருக்கு. இந்த 4 சிற்பங்களுமே ரொம்ப தத்ரூபமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கோவிலை பற்றிய வரலாற்று குறிப்புகளும் கல்வெட்டுகளும் இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. வரலாறு மற்றும் ஆன்மீகத்தை தாண்டி கோவிலுக்கு எதிரில் அமைக்கப்பட்டிருக்க குளம், கோவிலை சுற்றி இருக்க மரங்களும் இந்த இடத்தை ரொம்பவே அழகா காட்டுது. காஞ்சிபுரத்துல இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இடையார்பாக்கம் என்ற ஊர்ல தான் இந்த மகாதேவர் கோவில் அமைஞ்சிருக்கு. கூகுள் மேப்ல இடையார்ப்பாக்கம் மகாதேவர் கோவில்னு டைப் பண்ணாலே இந்த கோவிலோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். நீங்க ஏற்கனவே இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye bye.